கோபுரத்தில் தெரிவது
முதல்ல இருந்ததை விட இப்ப நிறைய வித்தியாசம்.
சகோதர மொழி பேசக்கூடிய
Very beautiful place.
பூந்தண்டிகையிலே வந்து சாமியானது வர உள்ளது.
அந்த பாசிட்டிவ் வைப்ரேஷன் என்று சொல்றவ தானே, அப்படி ஒரு திங் இந்த கோயில.
அது முருகன் தான் எனக்கு விருப்பம்.
The lights, the music.
எல்லா இன மொழி மத பேதமின்றி.
It's good. So delicious.
வணக்கம் உறவுகளே, வரலாற்று சிறப்புமிக்க நல்லூர் கந்தசாமி கோயில் ஆலயத்தின் 19ஆம் நாள் திருவிழா, அதாவது வந்து இன்று காலை நடைபெற்ற அந்த சூரிய உற்சவத்தோடு தொடர்ந்து அந்த மாவிளக்கு போடும் நிகழ்வு நடைபெற்று இந்த கார்த்திகை உற்சவத்தில் பூந்தண்டிகையிலே வந்து சாமியானது வர உள்ளது. அதுவும் மஞ்சத்துக்கு பிறகு முருகன் தன்னுடைய அந்த உருவத்திலே வேல் இல்லாமல் வருகின்ற ஒரு சிறப்பான திருவிழா. இங்கு எல்லா இன மொழி மத பேதமின்றி சகலரும் வந்திருக்கின்றார்கள். இன்றை நடைபெற்ற பல சுவாரஸ்யமான விடயங்களை தொகுத்து இந்த காணொலி வந்து அமையப்போது முழுமையாக பாருங்கள். இன்றைக்குத்தான் என்னுடைய சேனலுக்கு நீங்கள் வாரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோ பாருங்கள். இன்று எவ்வாறு சாமியானது வரப்போகின்றது என்றால், இன்று கார்த்திகை உற்சவம் என்று சொல்வார்கள். மாவிளக்குகள் எல்லாம் பகல் வேளைகளிலே பக்தர்களால் போடப்பட்டு இந்த கார்த்திகை உற்சவத்தில் பூந்தண்டிகையிலே சாமியானது வரும். இது பார்ப்பதற்கு ஒரு சப்பரம் போல காட்சி தரும். அதனையும் போய் நாங்கள் பார்க்கலாம் என்ன மாதிரி அந்த வடிவமைக்கப்பட்டுள்ளது என்று. இந்த பூந்தண்டிகை சப்பரம் போல அமைப்பை ஒத்தது. மூன்று வாகனங்கள் இதில் வைக்கப்பட்டுள்ளன. அன்னப்பட்சி, அதே மாதிரி மிக அழகான அந்த மயில், அழகான அந்த வர்ணம் தீட்டப்பட்ட மயில். அதே போல மற்ற பக்கத்தில் இன்னும் ஒரு அன்னப்பட்சியாக மூன்று சுவாமிகளுக்கும் இங்கு வாகனங்கள் வைக்கப்பட்டிருக்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். எல்லா நாட்டவர்களும் எல்லா மக்களும் அந்த திருவிழாவை காண்பதற்காக குவிந்து நிற்கின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். அதே போல வெளிநாட்டவர்களும் வந்திருந்திருந்தார்கள்.
Yeah, I'm from the north of Spain, the Basque Country. The festival? Well, I just arrived here. I don't know much about it, but it's a very beautiful place. Everything is amazing, and the energy here is really nice. So I'm really enjoying it here. I bought them here just before entering. I really like them, so yeah.
I don't know. I'm trying to understand here as much as possible, so we will see. It will be a surprise.
You like our culture and people?
Yeah, I'm trying to learn as much as possible because I think it's really interesting, really beautiful. So, yeah, I like it a lot.
Okay, thanks.
All right, thanks to you.
சகோதர மொழி பேசுபவர்களும் கூட்டம் கூட்டமாக நல்லூர் திருவிழாவை காண்பதற்காக வருகின்றார்கள். வெள்ளை உடுப்புகளுடன் அவர்கள் கூடுதலாக தங்களுடைய கோயில்களுக்கு வெள்ளையான உடுப்புகளை போடுவார்கள். ஒரு ஊரில் இருக்கும் குறிப்பிட்ட இடத்தில் இருப்பவர்கள் எல்லோருமே அந்த சுற்றுலா வந்தார்கள் போல ஒரே அடியாக வருகின்ற அந்த ஆட்களை வந்து நாங்கள் பார்க்குறோம். வணக்கம் தங்கச்சி, என்ன மாதிரி நீங்கள் எத்தனை வருஷமாக இங்கே நல்லூர் கோயில் திருவிழாக்கு நீங்கள் வாரீங்கள்?
வணக்கம் அண்ணா. நான் கிட்டத்தட்ட 3ஆம் ஆண்டு, அதாவது நான் பிறந்த 3ஆம் ஆண்டுல இருந்து இந்த கோயிலுக்கு வந்து கொண்டிருக்கிறேன்.
ஓகே,
இது உண்மையாக ஒரு என்ன சொல்றது, ஒரு சிறப்பான கோயில். இதில் வந்து நாங்கள் நேர்ந்தா நிச்சயம் இந்த நாங்கள் நினைக்கிற விஷயங்கள் நடந்திருக்கு. எனக்கு நடந்திருக்கு பர்சனலாக. அப்போ எனக்கு இந்த கோயிலில் ஒரு தனி சிறப்பு ஒன்று இருக்கு.
நீங்கள் வந்து இப்போ எங்கே படிக்கிறீங்களா வேலை செய்கிறீங்களா?
நான் ஊவா வெல்லச பல்கலைக்கழகத்தில் 2வது வருடத்தில் இப்போ கல்வி கற்றுக் கொண்டிருக்கிறேன், படிச்சுட்டு இருக்கேன்.
ஓ, நல்ல விஷயம். உங்களுக்கு நல்ல அனுக்கிரகம் கிடைக்கட்டும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி இன்றைய தான் வாரீங்களா இல்லாட்டி பொதுவாக?
நன்றி. இல்லை, நான் இந்த கோயிலுக்காக தான் இப்போ வந்து நிற்கிறேன்.
ஓகே,
எங்களுக்கு இப்போ படிக்கிற ஸ்டடி லீவு விட்டு கிடக்கு. ஆனால் எல்லாரும் அங்கே தான் நிற்கணும் யூனிவர்சிட்டியில். ஏன்டா இங்கே வந்து நாங்கள் படிக்க மாட்டோம் வந்துட்டு. ஆனால் நான் இந்த கோயிலுக்காக வந்து நிற்கிறேன். ஏன்னா இந்த கோயிலுக்கு கட்டாயம் நான் வந்தே ஆகணும். இப்போ நான் மிஸ் பண்ணினேன்னா எக்ஸாம் ஸ்டார்ட் ஆகிடும். நல்லூரான வந்து தரிசிச்சுட்டு போனால் தான் எல்லாம் நல்லபடியாக நடக்கும்ன்றதுக்காக வந்துட்டு.
நீங்கள் இன்றைக்கு என்ன திருவிழா நடக்குன்னு தெரியுமா?
உண்மையாக நீங்கள் அப்படியான விடைகள் கேட்டால் எனக்கு அவ்வளோ தெளிவாக சொல்ல தெரியாது.
ஓகே,
ஆனால் நான் இங்கே சப்பரத்துக்கு சின்ன வயசுலேருந்தே கூட அப்பாவோட தான் வாரேன். நான் எங்களோட அம்மாவுக்கு எங்களோட அம்மா வந்து இந்த க்ரௌடுகளுக்குள்ள வந்து அப்படி சர்வை பண்ண மாட்டா. அப்போ எங்களோட அப்பாவோட சின்ன வயசுலேருந்தே வாரது. கோயிலுக்கு வந்துட்டு ஆக லேட் நைட் வந்து இந்த கோயிலை சுற்றி வந்து அந்த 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 பாசிட்டிவ் வைப்ரேஷன் சொல்கிறவ தானே, அப்படி ஒரு திங் இந்த கோயிலில் நிறைய இருக்குது. அதுவும் ஃபேமிலியாக வந்திருந்து இந்த மணலில் இருந்து எவ்வளோ வயசுண்டாலுமே இப்போவுமே நம் நேற்றுக்கு கூட எங்களோட சித்தி சித்தப்பா தங்கச்சி ஆக்களோட வந்து இந்த கோயிலில் வந்து இருந்துட்டு போனான். இந்த கோயில் ஒரு என்னவோ ஒரு ஸ்பெஷாலிட்டி இருக்குது, சரியான பாசிட்டிவ் வைப்ரேஷனை ஃபீல் பண்ணக்கூடியதாக இருக்கும். அப்போ திருவிழா சின்ன அதாவது முதல் இருந்ததை விட இப்போ நிறைய வித்தியாசம். திருவிழாக்கள்லையும் சரி, நாங்கள் வந்து பார்க்கல அந்த நல்லூரா ரெண்டு அலங்காரத்துல எல்லாம் நிறைய வித்தியாசம் இருக்கு. இப்போ சின்ன வயசுலேருந்து பார்க்கறதால எனக்கு முருகன்ல சரியான விருப்பம். அப்பா முருக பக்தன். கந்தசஷ்டி கவசம் இங்கேருந்து வந்து பாடிட்டு இருப்பேன். சும்மா திருவிழா டைம் இல்லாட்டியும் வந்து பாடுவேன். ஆனால் திருவிழாவில் நிறைய ஆக்களை மங்களகரமாக வலிக்கிட்டு வேற, பொம்பளை பிள்ளையா வலிக்கிட்டு வேற ஆசை. ஸோ சம்திங் ஸ்பெஷல், நல்லா இருக்கும் இந்த வைப்பு.
நீங்கள் நல்ல சிறப்பாக எங்களோட இந்த கதைச்சிக்கிறீங்க. தங்கச்சி உங்களோட அருமை பயிர்ப்பு என்ன மாதிரின்னு சொல்லுங்கள். நீங்கள் எவ்வளோ வருஷம் வரீங்க?
சும்மா என்ன அக்கா தான், நாங்களும் அப்படிதான். 2ஆம் வகுப்பு 3ஆம் வகுப்புலேருந்து அம்மா அப்பா தம்பி எல்லாரோடையுமே நாங்கள் வார நாங்கள் விருப்பம் முதலாவது முருகன் தான் எனக்கு விருப்பம். கோயிலுக்கு நாங்கள் எப்போவுமே வார நாங்கள் திருவிழா இல்லாதனாலையும் வார நாங்கள். நல்லா இருக்கு.
ஓகே. நீங்கள் படிக்கிறீங்களா?
நான் சப்ரகமுவ பல்கலைக்கழகத்தில் 2ஆம் வருடம்.
படிக்கிறீங்க. இன்றைக்கு என்ன உணர்வை நீங்கள் உணர்றீங்க இந்த கோயிலை வந்து?
ஒரு மன நிம்மதி, கோயிலுக்கு வாரது மன நிம்மதிக்கு தானே. நாங்கள் திருவிழா நாள்லையும் ஒரு மற்றது சொன்ன மாதிரி நாங்கள் எங்களோட கலாச்சாரத்தை ஒரு பேணுற மாதிரியான ஒரு செயற்பாடு தான் நாங்கள் கோயிலுக்கு வாரதுன்றது. எங்களோட பல்கலைக்கழக மாணவர்களோட வந்து நாங்கள்.
ஓகே, சிறப்பு. ஓகே, எங்களோட இந்த அனுபவ நீங்கள் கதைச்சுன்னு மிக்க நன்றி.
நன்றிகள்.
வழமையாக திருவிழா காலங்களிலே வேலை அதிகமாக வீதியுலா வருகின்ற அந்த காட்சியை பார்த்திருக்கின்றோம். அந்த வகையில் இன்று முருகப்பெருமான் வருகின்ற அந்த காட்சியை பார்க்கின்றோம். மஞ்ச திருவிழாவிற்கும் மற்றும் இன்றைய திருவிழாவுக்கும் மட்டும் முருகப்பெருமான் வருகின்ற அந்த காட்சி மிக அழகாக இருக்கும். முருகப்பெருமானை பார்க்கின்றோம். அழகான சாத்துப்படிகளுடன் நகைகள் அடுக்கப்பட்டிருக்கின்றது. கஜவல்லி மகாவல்லி சேர்ந்து முருகப்பெருமான் குடைகளில் நேர்த்தியான முறையில் பிடிக்கப்பட்டு வருகின்ற அந்த அழகிய காட்சி. முருகப்பெருமான் பூந்தண்டிகையை நோக்கி வாசலை நோக்கி வருகின்ற அந்த அழகிய காட்சியினை நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். பக்தர்கள் புடை சூழ மிடுக்கோடு முருகப்பெருமான் அந்த பூந்தண்டிகையில் மெல்ல மெல்ல ஏறுகின்ற அந்த அழகிய காட்சி.
ஒவ்வொரு சாமியாக ஏறுகின்ற அந்த அழகிய காட்சியினை வந்து நாங்கள் பார்த்து கொண்டிருக்கின்றோம். கஜவல்லி மகாவல்லியும் தனி தனிய அருகாமையில் நின்று ஏறுகின்ற காட்சியை பார்க்கின்றோம். சாமிக்கு முன்னால் தீப்பந்தங்கள் ஏற்றப்பட்டு பின்னர் சேவலோடு வருகின்ற அந்த நல்லூரா என்ற முழக்கத்தோடு தீவட்டிகளோடு முருகப்பெருமான் வரப்போகின்ற அந்த அழகிய காட்சி. மின் குமிழ்கள் போடப்பட்டு பார்ப்பதற்கே கண் கவரும் சப்பரத்தை நாங்கள் பார்க்கின்றோம்.
ஸ்ரீமன்மகாராஜாதிராஜ அகண்ட பூமண்டல பிரத்யபிகண்ட விஸ்ராந்த கீர்த்திகி கஜவல்லி மகாவல்லி சமேத ஜெகநாத சுப்பிரமணிய பரமேஸ்வரஸ்ய பாதாரவிந்த பக்த ஜனாதரூட சோடச மகாதான சிவஸ்தோத்ரோ.
பக்தர்கள் ஆரவாரமாக அந்த பூந்தாண்டிகையை இழுத்து வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். வேகமாக அந்த பூந்தாண்டிகையை இழுத்து வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். எல்லோரும் பக்தி உணர்வோடு இழுத்து வருகின்றார்கள். தீப்பந்தங்களை பக்தர்களோடு சேர்த்து பார்க்கும்போது மிக அழகாக இருக்கின்றது. அதே போல மண்டபப்படிகளும் வைக்கப்பட்டிருக்கின்றதையும் வந்து பார்க்கலாம்.
சாமியானது இராஜ கோபுரத்தை நோக்கி நகரவடைந்து வருகின்ற அந்த காட்சி.
நல்லூரா பேராசையனும் பிணியில் பிணிபட்டோராவினையே உழல தகுமோ வீரா முதுசூர்படவேலறியும் சூரா சுரலோகதுரந்தரனே. பேராசையென்னும் ஆசை, பேராசை என்னும் பிணி எனக்கு வரலாமா கந்தா, பேராசை எனக்கு வரலாமா கந்தா, அந்த பிணி என்னை கொண்டு போகலாமா கந்தா. முத்துக்குமரா ஓராவினையே வினைகளிலே இருந்து வினைகளிலே உழன்று திரிய நீ என்னை விடுவாயோ முத்துக்குமரா. வீரா குமரா சூரபன்மாவை எதிர்த்து சூரபன்மாவை அழித்து எல்லோரையும் காத்தவனே குமரா, என்னை வினையென்னும் பிணியிலேயும் ஆசை பேராசை என்னும் கடலிலேயும் உழல விடுவாயோ முத்துக்குமரா. பேராசையனும் பிணியில் பிணிபட்டோராவினையே உளரத்தகுமோ வீராமுதூர் படவேலறியும் தூரா சுரலோக துரந்தரானே முத்துக்குமரா.
பெரும் மக்கள் கூட்டத்தோடு சாமியானது நகரவடைந்து செல்கின்ற அந்த காட்சி.
Tasty?
It's good. So delicious.
Hi, where are you from?
With me. <laughs> We are from Spain, Barcelona.
Spain. Ah, Barcelona. Okay. Do you like our culture?
But yeah, yeah, we love it. We just arrived, but it was like a magic moment. Very nice, beautiful to see a lot of people, the lights, the music, magic.
Magic.
Yeah. We are going to Haputale next to Jaffna. Yeah. Yes.
Okay. கிருஷ்ணருடைய அந்த உருவத்தில் ஒரு குழந்தைக்கு ஒப்பனை செய்யப்பட்டிருந்தது. சாமியினுடைய அந்த வருகையினை எதிர்பார்த்து எல்லோரும் காத்து கொண்டு இருக்கின்றார்கள். அந்த வகையிலே சாமியானது குபேர வாசலை நோக்கி நகர்ந்து வருகின்ற அந்த காட்சியானது இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது அந்த நேரத்தில் வெளியால் நிற்கும் மக்கள் கூட்டத்தினை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். எல்லோரும் அந்த சாமியினுடைய அந்த வருகைக்காக எதிர்பார்த்து நிற்கின்ற அந்த அழகிய காட்சி. இந்த நேரத்தில் அதிகமாக எல்லோரும் அந்த புகைப்படங்களை எடுக்கின்ற நேரம். சௌரமொழி பேசக்கூடியவர்கள் வருகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். சாமியானது குபேர வாசல் கோபுரத்தை நோக்கி மிடுக்காக நகர்ந்து வருகின்ற அந்த காட்சி, அழகான சப்பரத்திலே சாமியானது வருகின்ற அந்த காட்சியினை வந்து நாங்கள் பார்க்கின்றோம். தீப்பந்தங்கள் முன்வர மேள தாளங்களோடு அலங்காரா நல்லூரா என்ற கோஷத்தோடு சேவல் பின்னால் வர தீவட்டிகளோடு எம்பெருமான் அழகான அந்த பச்சை நிற மயிலில் வருகின்ற அந்த அழகிய காட்சியினை பார்க்கின்றோம். அதே மாதிரி பக்தர்களும் அந்த கயிற்றை பிடித்த மாதிரி நடந்து செல்கின்ற அந்த அழகான காட்சியையும் வந்து பார்த்து கொண்டிருக்கின்றோம். அந்த வகையிலே கோபுரத்திலே தீயானது எரிகின்ற அந்த காட்சி, ஒவ்வொரு திருவாசையிலும் தீக்கள் ஏற்றப்பட்டு கொண்டிருக்கின்றன. கோபுரங்கள் முழுவதிலும் இருக்கின்ற ஒவ்வொரு ஓட்டைகளிலும் தீ ஏற்றப்படுகின்ற அந்த காட்சியை வந்து நாங்கள் பார்க்கின்றோம்.
திடீரென அந்த தீயானது அந்த திருவாசையிலே பற்ற வைத்து சாமிக்கு மரியாதை செல்கின்ற அந்த காட்சி. மஞ்சாலாத்தி காட்டப்படுகின்றது. அத்தோடு அந்த தீயும்
எல்லா கோபுர வாசல்களிலும்
திருவாசிகளிலும் தீயானது பற்ற வைத்திருக்கின்ற அந்த அழகான காட்சியை வந்து பார்க்கின்றோம். பக்தர்களுடைய அந்த கோஷத்தோடு சாமியானது ஆடி அசைந்து செல்கின்ற அந்த காட்சி. பஜனைகளும் பாடப்பட்டு சாமிக்கு பின்னால் செல்கின்ற அந்த காட்சி.
சாமி வாசலை நோக்கி நகர்வந்து செல்கின்ற அந்த காட்சியை வந்து பார்க்கின்றோம். பெரும் பக்தர் கூட்டத்தின் நடுவே அந்த சப்பரமானது இழுக்கப்பட்டு சென்று கொண்டிருக்கின்றது. முத்துக்குமாரசாமி வாசலை நோக்கி நகர்வடைந்து விட்டார். எல்லோரும் எதிர்பார்த்திருந்த அந்த திருவிழாவானது இன்னும் சற்று நேரத்தில் முடிவடைய உள்ளது. தீவட்டிகள் மற்றும் குடைகள், மேளதாளங்கள் என எம்பெருமானை சுற்றி வந்து சாமியானது உள்ளுக்கு செல்கின்ற அந்த காட்சி இனி இடம்பெறும். சரி உறவுகளை, வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.